ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்கள் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அபியோட அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, அணுவோட ஜாதகத்தையும் ஆகாஷோட ஜாதகத்தையும் கொண்டு போய் ஜாதகம் பார்க்குறாங்க. ரெண்டு பேருக்கும் நல்லா பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குங்க. சூப்பர் ஜோடிங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணால் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லா பொருத்தமும் அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அபியோட அப்பா அம்மா. ச்சே, நம்ம என்னமோ எதோன்னு பயந்துட்டே வந்தோம், நல்ல வேளை நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லா பொருத்தமும் நல்லா இருக்குது. ஜாதக பொருத்தம் இப்போ நல்லாலாம் போயிருந்தால் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், வேதனையோடு தானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்போம் அப்படின்னு நினச்சி புலம்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ நிம்மதியாக இருக்குது அப்படின்ட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அபி, உன் அக்காவுக்கும் ஆகாஷுக்கும் நல்லா இருக்குமா ஜாதக பொருத்தம் அப்படிங்கிறாங்க. அபி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் முரளி அங்கே வர்றாங்க. முரளி வந்த கையோட, என்ன எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க, சொன்னீங்கன்னா நானும் சிரிப்பேனே அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை தம்பி, உங்ககிட்ட சொல்லாமலா, நீ பாருங்க அணுவுக்கும் ஆகாசுக்கும் சாதக பொருத்தம் போய் பார்த்தோம், சூப்பராக இருக்குது தம்பி, எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. சொன்ன கையோட அந்த சிரிச்ச அந்த முரளியோட முகம் போகிற போக்க பார்க்கணுமே, அப்படியே சுருன்னு ஆயிடுது. ரொம்பவே அப்படியே அமைதி காக்குறாங்க. எப்படிரா இது எல்லாமே நல்லபடியாக நடக்குதே இவங்களுக்கு, என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படின்னு. என்ன தம்பி ஒரு மாதிரியாக போகுது முகம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை மாமா, இல்லைங்க அங்கிள் அப்படிங்கிறாங்க. இல்லை நான் பார்க்குறேன் உங்களுக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கே, அப்போ இப்போ தான் அவங்களாம் நல்லவங்களும் ஆயிடுச்சே, நல்லவங்க ஆயிட்டாங்களோ இல்லையோ, இப்போ தான் சமாதானம் ஆயிட்டோமே தம்பி, இன்னும் என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து அந்த வீடுனால எனக்கு ஒரு மாதிரி ஆகுது, ஏன்னா அவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்க அன்னைக்கு அணுவை, அதனால தான் எனக்கு அந்த வீடே பிடிக்கல. சரிங்க தம்பி, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ சம்மந்தி ஆக போகிறாங்க, இனிமே அவங்கள வந்து பகைச்சிக்கிட்டே கோச்சிக்கிட்டே இருக்க முடியுமா, நம்ம பொண்ணு அங்கே போய் வாழ போகிறா, அதனால நம்மளும் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க தம்பி, நீங்களும் வர்றீங்க, அங்கே போயிட்டு வரலான் இருக்கோம், நீங்கள் ஒரு வாட்டி கூட அங்கே வந்ததே இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் எதுக்கு அங்கிள், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் தம்பி நீங்கள் அங்கே வரவே மாட்டேங்கிறீங்க? ஆமாம்ல அபி சொல்கிறாங்க, எந்த ஃபங்க்ஷனுமே நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்க, எல்லா இடத்துலையுமே நீங்கள் மிஸ் ஆயிடுறீங்க, இந்த வாட்டி நீங்கள் கண்டிப்பாக வர்றீங்க, எங்களோட நீங்கள் வந்து எங்களுக்கும் ஆள் இருக்கீங்க காமிக்கணும் நாங்கள், வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அப்படின்னு எவ்வளோ முரளி மறுக்கிறாங்க. ஆனாலும் விடாமல் அவங்கள பிடிச்சி இழுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, முரளி வேறு வழியே இல்லாமல் கிளம்புறாங்க. கிளம்பி போயிட்டு இருக்காங்க. போயிட்டே இருக்கையிலே பாதி தூரத்தில் வயிறை பிடிச்சி நெளிக்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, வயிறு வலிக்குது, நீங்கள் போங்க நான் அப்புறம் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிக்கிறாங்க பாதியிலே. சரிங்க தம்பி நீங்கள் போய் பாருங்கள், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அபி அப்பா சொல்லிடுறாங்க. முரளி இதான் சாக்கு, அப்பாடா நல்ல வேலை அப்படின்னு தப்பிச்சோண்டா அப்படின்னு இறங்கிடுறாங்க. என்ன இந்த தம்பி ஒரு மாதிரியாகவே இருக்காரு, இவர் பேச்சு செய்கையெல்லாம் சரியில்லையே, அந்த ராகவ் வீடை கண்டாலோ இல்லை பேசினாலோ ஒரு மாதிரி ஆயிடுறாரு, அது என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவ் வீட்டுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க. வந்த கையோட வாங்க வாங்கன்னு அப்படியே பாட்டி, அஞ்சலி, ராகவ், ஆகாஷ் எல்லாரும் அவ்வளோ அன்பாக உபசரிக்கிறாங்க. ஏன் இவ்வளோ வில்லனாக இருந்தாரே ராகவ் சித்தப்பா, அவர் கூட வாங்க சம்மந்தி அப்படின்னு கூப்பிட்றாங்க. அவ்வளோ அன்பாக உபசரிக்கிறாங்க. பணத்தை கண்டோன்னே மாறிட்டார் தான், இருந்தாலும் பணம் தான் ஒரு பணத்துக்காகவே ஒரு அன்பாக பேசுகிறாங்க. ஆனால் இங்கே அவங்க சித்தி இருந்துட்டு ராகவ் சித்தி பயங்கரமாக சிடு சிடுன்னு விழுகிறாங்க. வாங்க வாங்கன்னு கேட்க கூட காசு கேட்பாங்க போல இருக்குது. அந்தளவுக்கு பழைய பகை ஏதோ ஒரு மனசில் இருக்கும் போல இருக்குது. அதனால வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க சுருக்கு சுருக்குன்னே பேசுகிறாங்க.
எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுகிறாங்க. ராகவ் இருந்துட்டு எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அபியும் சரி விடுங்கப்பா, அவங்க குணமே அப்படித்தான், நம்ம பார்த்துக்குருவோம், அக்கா வந்து அதெல்லாம் மாற்றிடுவா அவங்கள, இவங்களுக்காக பாருங்க பாட்டியை பாருங்க எவ்வளோ நல்ல மனசுக்காரவங்க அப்படின்னு. அபி அப்பாவும் சரிம்மா உனக்கு என்ன நீ சொன்னால் நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன இப்படி திடீர்னு வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி, நம்ம அணுவுக்கும் ஆகாசுக்கும் கொண்டு ஜாதக பொருத்தம் பார்த்தோம், அது வந்து எல்லா பொருத்தமும் கரெக்டாக இருக்கான், சூப்பராக இருக்கான், கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க, அதை நல்ல செய்தியை சொல்லிட்டு போகலான்னு வந்தோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், கூடிய சீக்கிரமே நல்லபடியாக கல்யாணம் முடியட்டும் அப்படிங்கிறாங்க. சுந்தரி இருந்துட்டு என்ன அது உங்களுக்கு தான் நல்லது, எனக்கு என்னங்க நல்லது அப்படிங்கிறாங்க. செம்ம காண்டாகிறாங்க. சுந்தரி வாய் மூடிட்டு இருக்க மாட்டியா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. என்னை மட்டும் அடக்குங்க அப்படிங்கிறாங்க. அந்த சமயம் இங்கே ஆகாஷ் வர்றாங்க. வந்துட்டு ஆ குட்டி பாஸ் வந்துட்டாங்க அப்படின்னா, என்னடி குட்டி பாஸ்ன்னு சொல்கிற, அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் அப்படி தான் சொன்னேன் முன்னாடி இருந்து, அதனால தான் குட்டி பாஸ்ன்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க அபி. உடனே அவங்க அம்மா இல்லடி அப்படிலாம் சொல்லக்கூடாது, இனிமேல் மாமான்னு சொல்லணும். என்னது மாமாவா? ஆமாம், அக்காவை கல்யாணம் பண்ண போறாருல, அக்கா வீட்டுக்காரரை மாமான்னு தானே கூப்பிடணும். ஓ அப்படியா, சரிங்க குட்டி பாஸ், சரி குட்டி பாஸ்ன்னு இனிமேல் சொல்லக்கூடாதுல்ல, சரிங்க மாமா குட்டி பாஸ் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடி அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி மாமா, இனிமேல் மாமானே கூப்பிட்றேன் போதுமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி எப்போவுமே அவள் வாய் தான் அப்படின்ட்டு இருங்க டீ காப்பி குடிங்க அப்படின்னு சொல்லி போட்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாரும் அதை வாங்கி கொடுக்குறாங்க. ராகவ் அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவுக்கு போய் இந்த டீயை கொடுத்துட்டு வாங்குறாங்க. அபி இருந்துட்டு இருங்க நான் ராகவ் சார்கிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும், அந்த காப்பியை கொடுங்க நானே போய் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு ராகவ் ரூமுக்கு போகிறாங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க, அபியை பார்த்தோன்னே செம்ம காண்டாகிறாங்க. பயந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து பயப்படுறது வந்து ராகவ் காண்டானது அபி மேலே உள்ள கோவத்தில் இல்லை, கனவுல தான் வர்றாங்க, கனவுலேயே அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுறாளே அப்படிங்கிற கோவத்தில் அவங்க பார்க்குறாங்க. ஏய் நீ என்ன சும்மாவே இருக்க மாட்டியா, எப்போ பாரு கனவுல வந்து வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்க போ அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. ஹலோ சார் ராகவ் சார் அப்படிங்கிறாங்க. அப்புறமா ஐயோ நான் இது கனவு இல்லை நிஜம்தான் பாருங்க, வேணா கிள்ளி பார்க்கலாம் அப்படின்னு கிள்ளி பார்க்குறாங்க. ஏய் அப்படின்ட்டா கத்துறா வலிக்குது அப்படின்ட்டு. ஓ அப்போ நீங்கள் கனவெல்லாம் காங்குறீங்க, அப்போ கனவுல கூட நான் வந்து உங்களுக்கு வந்து டார்ச்சர் பண்ணுறேன் அதானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் தினைக்கு வந்து ஏன் படுத்தி எடுக்கிறேன்னு எனக்கே தெரியல அப்படிங்கிறாங்க. சரி இந்தாங்க இந்த காப்பியை குடிங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காப்பியை வாங்கி குடிக்கிறாங்க ராகவ். அப்புறமா அபி சொல்கிறாங்க, காப்பி நல்லா இருக்கா ராகவ் மாமா அப்படிங்கிறாங்க. என்னது மாமாவா? ஆமாம் அக்கா வீட்டுக்காரர் ஆகாஷ் வந்து எனக்கு மாமா, அவங்களோட அண்ணனும் எனக்கு மாமா தானே வேணும் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க மாமா, ராகவ மாமா நல்லா இருக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஐயோ என்ன மாமா கீமான்னு சொல்கிறாளே அப்படின்னு. அவர் ஏற்கனவே அபி வந்து மனசில் வர்றா, நிலவில் வர்றா, நேரில் வர்றா, இந்த லாவண்யா மனசில் வரவே மாட்டேங்கிறாளே என்ன அது? அப்போ லாவண்யா கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்கிறாங்க, மனசில் இருக்கவங்கள தானே கல்யாணம் பண்ணணும், என் மனசில் அபி தானே வர்றா, லாவண்யா வரலையே, இப்போ நம்ம யாரை கல்யாணம் பண்ணுறதுன்னு தவிச்சு போயிருக்காங்க. இந்த சமயத்தில் இவ வேற ஆசையாக மாமா மாமாங்கிறாளே அப்படின்னு ராகவ் நினைக்கிறாங்க. இங்கே பாரு அப்போல்லாம் நீ கூப்பிட வேணா, நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. நீங்கள் காப்பி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் மாமா நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா காப்பி நல்லா இருக்கு போதுமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அந்த பயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்படியே சிரித்தபடியே அபி வெளில போகிறாங்க. இவ தொல்லை தாங்க முடியலையே, இவ நல்லவளா இல்லை என்னன்னே தெரியலையே, முட்டாள் மாதிரி இருக்கிறா, ஒரு ஒவ்வொரு சில நேரத்தில் ஒவ்வொரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இடியட்டாக நடக்கிறா, அப்புறம் ஒரு சில நேரத்தில் நல்லவளாகவும் இருக்கிறாளே, ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு தவிச்சு போய் நிற்கிறாங்க. ஆனால் பாட்டி கன்ஃபார்மாக நினைக்கிறாங்க ராகவுக்கு அபி தான் பொருத்தமானவங்கன்னு. நீங்கள் என்ன ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. கூடவே உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.